சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவரியபதாப்ஜபృங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாத்யம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாரி பிரணதோஸ்மி நித்யம். கருவிரித்த சுழிநீத்தரின் காமக்கடும் குழுவிழுந்து குருவிருத்தம் புக்குழுதிருவீர் உயிரின் பொருள்களுக்கு குருவிருத்தம் புகுராமல் குருகையர் கோதரைத்தா திருவிருத்த ஓரடிகத்திரீர் திருநாட்டகத்தே. 67வது பாசுரம். 67வதற்கு காவியும் நீலமும் வேலும் கயலும் பலபரவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு அசுரை செத்த மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் பூவியம் பேடையன்னாள் பெண்களாய துணைமலரே. கண்ணழகிலே ஈடுபட்டு சொல்லும் வார்த்தை. யாரு கண்ணிகளை யார் ஈடுபடுறது? பிராட்டி கண்ணிலே பெருமாள் ஈடுபடும் மாதிரி, ஆழ்வார் கண்ணிலே எம்பெருமான் ஈடுபடும் விஷயம். இல்ல தோழி கண்ணை பார்த்து தோழன் சொல்றது விஷயம். தோழி ஆழ்வார், தோழன் எம்பெருமான். மூணு தரம் வியாக்கியானம் பண்றார். கீழ்ப்பாட்டில் தலைமகன் கழைத்திதில் மறுத்துரைத்து வருந்துவதை கண்ட தோழன் ஒரு காலம் கலங்க கடவதந்தாறு உனது உள்ளம் இங்கனே கலங்குவதற்கு காரணம் என்ன என்று தலைவனுக்கு கூறா. அதற்கு தலைவன் தன் ஆத்மாவை உணர்த்தியது இது. யான் திருவேங்கடவலையில் கண்ட மங்கையின் கண்கள் பொருத்தத் தொடங்கிய அளவுக்கு என் உயிர் ஓர் ஈடாகாது என்று தலைமகன் தன் வெளி இழந்தமையை பாங்கனுக்கு கூறி வருத்துகிறான் ஆயிற்று. கண்ணன்ன ஞானம், ஆழ்வார் ஞானத்தை பற்றி சந்தோஷப்படுகிறார். ஆழ்வார் ஞானம் எப்பேறு பெற்றது அப்படின்னு அர்ச்சாவதாரத்துக்குள்ளே ஈடுபட்டு திருவேங்கடமுடையான இடத்திற்குள்ளே உபாயானுஷ்டானமும் உபேயானுஷ்டானமும் பண்ணுகிறார். உபாயானுஷ்டானம் அகலகில்லேன் எரிகமென்று அதருமேல் வங்கி வருமாறுக்கா நிகரில் புகழாய் உலகமும் என்னை ஆழ்வானே நிகர வினிக்கரங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே முதலந்தில்லா அடியேன் கொண்டடிக்கீழ் வந்து வருந்தேனே. என்ன நாலு இடத்துக்குள்ளே உத்தேன் ஆரம்பிச்சு மேல் 4 பாசுரத்து 4 திருவாய்மொழியிலும் சரணாகி வந்தார். பறிக்கிறேன், அந்த இந்த சரணாகி வலிச்சுது, கொஞ்சம் டிலே ஆகி வலிச்சுது. ஆகியினாலே என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், என்ன கேட்கணும்? கேட்கறது என்ன உபேயம். என்ன கேட்டா கைங்கரியம், எதிர கேட்கா இதே திருமணத்துக்குள்ளே ஒளிவில் காலத்துக்குள்ளே கைங்கரிய பிரார்த்தனா உபயானுஷ்டானம். அகலகில்லேந்திலே சரணாகவன்னி உபாயானுஷ்டானத்தை பண்ணுகிறார். அவருடைய ஏத்தம் திருமுடியான் பாய்களுக்கு இங்கு அதே வருது. அசுரை செத்த மாவிய புல்வல்ல மாவியம் புல்வல்ல மாதவன் பரிசுகளை அளித்த பெரிய ஆச்சரிய கரமான கருடப்புறவையை ஏறி கடைத்துகிற திருமகள் கணவனும் அந்த கருடவாகனனும் திருவேங்கடமாமலையிலே பொருந்தி வாழ்கிற சிறகடையுடைய அன்னப்பேடை போன்றவளது மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் பேட அன்னாள் கண்களாகிய துணைமலர் ஒன்றோடொன்று ஒத்த இரண்டு தாமரை மலர்கள் கண்ணுக்கு தாமரை என்ற அழகியவே வருகின்றார். யாருடைய பத்னி? இவன் மூணு பேர் சொல்றார். மாதவன், கோவிந்தன், வேங்கடம். எப்படி இருக்கு? காவியும் நீலமும் வேலும் கயலும் பலபல செங்கடி நீர் பூவையும் பெருநெய்தல் பூவையும் வேற்படையையும் அயல் மீனையும் மற்றும் கண்ணுக்கொப்பாகின்றமாய் மாவிழி முதலான மான்விழி முதலிய மிக பல பொருள்களையும், கண்ணுக்கு என்னென்ன பொருள் சொல்றோமோ உதாரணமாக அது அத்தனையும் வென்று தமக்கு ஒப்பாகாதபடி ஜெயித்து பாரிப்பு என்னை வெறுத்துவதற்கு அடிகோலிய பரப்பு ஆவியின் தன்மை அளவல்லா, எனது உயிரின் தன்மைக்கு ஏற்ற அளவல்லா.
ஆழ்வாருடைய விரயம் மெல்லியல் உயிர் துடிச்சுட்டு இருக்கோம். அப்பேற்பட்ட மெல்லியலுக்கு தொந்தரவு பண்றதுக்கு இந்த மாதிரி வந்துடுதே அப்படின்னா என்னது? யான் திருவேங்கடமலையில் கண்ட மங்கையின் கண்கள் விருத்தத் தொடங்கிய அளவுக்கு என் உயிர் ஓர் ஈடாகாது என்று தலைமகன் தன் வெளி இழந்தமையை பாங்கனுக்கு கூறி வருத்துகிறானாய். ஆழ்வார் ஞானத்தை பார்த்தது அப்படின்னா அதுக்கு ஈடும் எடுப்பும் இல்லை. கண் ஞானம். அசுரர்களை அழித்த பெரியார் ஆச்சரியமான கருடப்பறவையை ஏறி நடத்துகிற திருமாலின் திருப்பதியாகிய திருவேங்கடமலையிலே பொருந்தி வாழ்கின்ற அன்னப்பேடை போல் நடழகுடையலான நாயக்கியின் இரண்டு தாமரை மலர் போன்ற கண்களானவை உத்தம லட்சணமாகிய ரேகைகளின் செம்மையால் செங்கடீரையும் பெருநிறத்தால் நீலோத்பல மலையும் கூர்மையாலும் ஒளியாலும் விருத்துதலாலும் வேலாயுதத்தையும் குளிர்ச்சியாலும் விடுவித்தாலும் கயல் மீனையும் மற்றும் மருட்சி முதலியவற்றால் மற்றும் கண்ணுக்கு ஒப்பாகின்ற மான்விழி முதலிய மிக பல பொருள்களையும் தமக்கு ஒப்பாகாதபடி ஜெயித்து என்னை வெறுத்துதற்கு அடிகோலிய பரப்பு எனது உயிரின் தன்மைக்கு ஏற்ற அளவெல்லாம் உயிரின் அளவை மீறி கிடக்கின்றது. இந்த மெல்லிய உயிரை மாய்ப்பதற்கு இத்தனை பெரிய முயற்சி கொள்ள தேவையில்லை என்றவாறு. சுவாபதேசத்தில் ஆழ்வாருடைய ஞான விளக்கத்தை பாகவதர் அன்பிற்கு எடுத்துரைத்தலாகிறது. வைத்தலாம். இது மதுரை செத்தா மாவியம் புல்வல்ல மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் என்றதனால் துஷ்ட நிக்கிரகசீலனும் மதுரை சித்தார்ந்த துஷ்ட நிக்கிரகம் கருடவாகனையும் புல்வல்ல மாதவன் புல்வல்லவன் கருடவாகனுடைய உத்தம பிரமாண பிரதிபாத்தினம் புருஷகாரம் செய்பவளான திருமகளுக்கு மாதவன் விஷப்பட்டவனும் அப்புறம் கோவிந்தன் ஆத்மாக்களை பரிபாலிப்பவனுமான திருமாலினது பெரிய திருமதியிலே ஈடுபாடுடைய உடையவர் ஆழ்வார் என்று விளங்கும். திருவதியில ஈடுபாடு சொன்னேன். ஆழ்வார் வேதார்த்தம் அருள் செய்கிறார் திருவேங்கனுடைய இடத்துல. உபாயம் உபேயம், பூர்வகண்டம் உபாயம், உத்தரகண்டம் உபேயம். உத்தரகண்டம் முதல் 3 16, பூர்வகண்டார்த்தம் மேல் 3 16. வேங்கடம் சேர் என்றது வேங்கடத்தை இடைவிடாது நினைப்பவர் என்றவாறு. தூவியும் பேடை அந்நாள் என்பதனால் ஆழ்வாரது சுத்த சுபாவமும் ஞானானுஷ்டான ரூபமான மேல் கதி செல்லும் கருவி இரண்டையும் உடைமையும் பாரதந்திரியமும் குறிப்பிக்கப்பட்டன. வேங்கடம் சேர் தூவியும் பேடை என்று அதர்மேல் மங்கை ராஜாரை சொல்லி அவளோடே இவருடைய ஸ்வரூபத்துக்கு ஒப்புச் சொல்லித்தாகவுமாம். பெண்களாய துணர்வர் தமக்கும் தம்முடையார்க்கும் துணையாகிற பரந்த ஞான வகைகள். அந்த ஞானம் காவியை வென்றதாக சொன்னது செந்நிறத்தாகிய ரஜோகுணத்தை கடந்தவன் சொன்னபடி, கடந்தமை சொன்னபடி. நீலத்தை வென்றதாக சொன்னது கருநிறத்ததான தமோ குணத்தை கடந்தமை சென்றபடி. வேலை வென்றதாக சென்றது வெண்ணிறத்ததான சத்வகுணத்தையும் கடந்தமை சென்றபடி. காலை வென்றதாக சொன்னது இப்படி முக்குணங்களையும் கடத்தலால் ஜடபதார்த்தங்களில் சேராமை சொன்னபடி, சஞ்சலத்தன்மை இல்லாமை சொன்னபடியேயும் சொன்னபடியுமாம். இப்படிப்பட்ட ஞானத்தின் மகிமைக்கு எம்மை வசப்படுத்தி கொள்ளுதல் ஒரு பெரியதென்று என்று சாதித்து. அசுரரை என்பது அசுரை என தொகுத்தல் விகாரப்பட்டது. வியப்புள் என்பது வியம்புள் என்ன வியம்புள் மெல்லித்தலாயிற்று. சரி, இது ஒரு அர்த்தமாச்சு. இப்ப இதுக்கு பாங்கானது சமனானது நம்மாழ்வாருடைய சரணாகதி பண்ணின பாசுரம். பிரபந்தனுக்கு துவய சரீரமே பிராப்தியமாயிருக்கும் என்கிறார். துவய சரீரம் ஏது? பூர்வெண்டும் உத்தரகண்டம். பூர்வகண்டத்தாலே சரணாகதி, உத்தரகண்டத்தாலே கைங்கரிய பிரார்த்தனா. இது பிரபந்தனுக்கு துவய சரீரம். ஆழ்வாருக்கும் அதே. பெருமாள் யாரு? திருவேங்கனுடைய யாரு? அச்சாமூர்த்தி. அசுரைச்சத்தவியும் புல் மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் அந்தோ தூவி பெடை என்னால் கண்களாய துலமதர் வாரிப்பில் காவியும் வேலும் கயலும் கலரல் என்று ஆவியந்தன் அளவல்ல பாரிப்பு. சௌசீல்யத்தையும் லக்ஷ்மி சம்பந்தத்தையும் ஜெயத்தையும் சொல்லி நீயும் இருக்க நான் இருப்பதே சுவாமி, அடியேனை கிருப பண்ண வேண்டும். எப்படி கிருப பண்ண வேண்டும்? அடிக்கீழ் வந்து யோகுகிறேன் சுவாமி. ஏன் எத்தனை தரப்படுகிறேன்? ஏன் இந்த தரை உம் அபேட்சணம் செய்கிறோம் என்ன அதென்னே என்கிறார். என்னைக்கு வாய் மூடிட்டு பண்றோம் அப்படின்னு. அதாவது தேச விசேஷத்திலே என்ன அங்குள்ளாரும் இங்கே வந்து வெத்தனுபவிப்பார்களே. இதெல்லாம் ஞானம் எப்படி ஏற்பட்டது பாருங்கள். பெருமாள் சவால் போடுறார். ஏதாவது ஞானலாபம் முக்குண்டார் என்று ஆயிரம் என்ன முதலியே மயர்வர மயரம் மலரோமே முதலமாசிரத்திலேயே 6-10 பின்னாலேயே என்னமே ஏன் இப்படி ஆறு இருக்க மாட்டீரோன்னா அத்தனை கிரமப்பிராப்திக்கு இடமில்லை. அதனால காக்கிற மட்டும் எனக்கு டைம் இல்லை சுவாமி. பிரம்மார்களுக்கும் ஆகிஞ்ச ஞான சந்தானத்தாலே தவிர அனுஷ்டித்து பெறதாவது தந்தில்லை. நீ அனுக்கிரகம் பண்ணாலும் அவளுக்கும் கிடைக்கும். எட்டாம் பாசுரத்து ஒன்பதாம் பாசுரத்துக்குள் அபேட்சித்த போதே பெறாமையாலே இப்போதே காணவிழி ஆதரிக்க மாட்டேன், நான் தெரிக்க மாட்டேன் அப்படின்னு. சரி, சீக்கிர சித்திக்காக பெரிய பெருமானிடத்தில் திருவேங்கடமுடையானிடம் சரணம் கூறுகிறார். யார் இங்கே? திருவேங்கடமுடையானத்தில் அகல இல்லேஞ்சரிடம் சரணம் கூறுகிறார். சரி, 11ஆம் பாசுரத்துக்குள்ளே பரமபதம் சென்று தாஸ்யம் பெருந்து அருமை செய்ய பெறுவர் இந்த 10 பாசுரத்தின் பதில் சொல்லி வருகிறார். ஆகிய காவி சிவப்பாலே செங்கடலே கண்ணழகு ஞானம் நைல்யம் நைல்யத்தாலே கூர்மை ஒளி நீலமலர் குளிர்த்தி கயலை கழல் மெலித்தி ஆகியன கோவிந்தன் பவ்யன் மாதவன் ஏற்பதி கருடவாகன் வேங்கடவன் வேம் கட்டம் பண்ண தூரம் பாவத்தை வெல்லும் வெல்லும்படி கண்டவன் அது பாபகர்த்தா. தூவியும் பேடை என்னால் திருவதையிலே வெட்டிக்கிற பேடை போன்றவள் கண் ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு ஜடப்பிரகிருத்தியின் சேர்த்தி அத்தபடி ஜடப்பிரகிருத்தி அல்ல. சரி, ஈட்டு சுவாமி என்ன சொல்றார் என்றால், அனுபாவியமான ஆழ்வாருடைய ஞான வைலட்சண்யத்தை போக்தாக்கள் புகந்து விரைத்த பாசுரத்தை தலைமகள் கண்ணழகை கண்டு தலைவன் வியந்துரைத்த பாசுரத்தாலே அருளிக்கிறார். பாருங்க, தலைமகன் என்ற ஒரு வார்த்தை, தலைமகள் என்ற ஒரு வார்த்தை. தலைமகன் சொன்னான் அப்படின்னா தாயாரை பற்றி சொல்கிறது. தலைமகள் அப்படின்னா ஆழ்வார் எம்பெருமானை பற்றி சொல்கிறது. காவியும் நீலமும் வேலும் கயலும் பரவரங்கு சிவப்பாலே செங்கடி நீரையும் நைல்யத்தாலே நீதிக்கலர் நெய்தலையும் கூர்மையாலும் வழியாலும் வேலையாலும் வேலையும் குளிர்த்தியாலும் எழுத்தியாலும் கயலையும் மீன் மற்றும் பெண்ணுக்குப்பான நாள் ஒப்பான வாழ் அம்பு படி மான் விழி மான்விழி முதலான பலவத்தையும் வென்று அன்றியே கீழ்ச்சென்னவத்தை தனித்தனியே பலவத்தையும் வென்று என்னவுமாம்.
ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு, நம்முடைய பிராணனின் சொரூபத்துக்கு தக்கதல்லா இவற்றினுடைய கூலுதலின் பரப்பு. ஒன்னொன்னே பிராணத்தை அடிக்கணும், எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துதான் எப்படி வழிகட்டும் என்றார். பசுரை செத்த மாவியின் புல்வல்ல மாதவன் விரோதி நிரசன சமர்த்தன் அதற்கத்தது. பெரிய ஆச்சரியத்தை உடையனான பெரிய திருவடியே நடத்த வல்லவனாய் புருஷனை புள்ளுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் என்கிறபடியே இந்த கருடவாகனத்துக்கு தத்தபடியான ஸ்ரீயப்பிரித்தத்தை உடையவன் கோவிந்தன். வெறும் பரத்துவத்தால் வந்த மேன்மையோ பசுக்களின் பின்னே போகலாம் படி சௌரபத்தை உடையவன் பவ்யனானவன். வேங்கடம் சேர் தூயம் பேடை என்னாள். இப்பரத்து சௌலபியங்கள் இரண்டும் பிரகாசிப்பதான திருமலையிலே பொருந்து வெத்திக்கிற அழகிய சிலைகளை உடைய அன்னப்பேடை போல இருக்கிற இவருடைய மேலே இருக்கிறவா கீழே வந்து சேவிக்கிறதுக்காகவும், கீழே இருக்கிறவா மேலே போய் சேவிக்கிறதுக்காகவும் வானோர்க்கும் மண்ணோர்க்கும் வைப்பு அப்படின்னு பாசனம். வானோர்க்கும் மேலே இருக்கிறவா கீழ் வந்து சேவிக்கணும், மண்ணோர்க்கு கீழே மேல் மலபத்தி செய்யணும். பேடை அன்னப்பேடை போல இருக்கிற இவளுடைய கண்களாய துணைமல கண்ணென்று பெயராயிருக்கிற தன்னில் தான் சேர்ந்த இரண்டு மதனங்களானவை இவற்றுக்கு என்று அத்தியாகரித்து ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு என்று பெயர். இத்தால் காவி இத்தியாதியாலே ஆழ்வாருடைய ஞானமானது ராகஹேத்துவான ரஜசையும் கார்ஷ்யரூபமான தமசையும் இந்த ரூபாய் பிரகாசிக்கமான தத்துவத்தையும் கடந்து இப்படி குணத்திரையோத்தீர்ணமாகியாலே ஜடப்பிரகிருதியான பதார்த்தங்களில் சேர்த்து அற்றபடி பகுப்பிரகாரமான வியாவிருத்தியை உடைத்தாய். வியாவிருத்தி ஸ்பெஷாலிட்டி நம்முடைய ஸ்வரூபத்தளவன்மை இதனுடைய பாதிப்பு என்றபடி தூவியும் பேடை அன்னாள் என்கையாலே இவருடைய புத்த சுபாவத்தையும் ஞானானுஷ்டானமும் பக்ஷத்வயான்மயமும் பாரதந்திரியமும் சூச்சனமாயிற்று. வேங்கடம் சேர் தூவியும் பேடை என்ன அலர்மேல் மங்கையை சொல்லி அவளுடைய இவருடைய சொரூபத்துக்கு ஒப்பச் சொல்லித்தாகுமா சொல்லுவதென்ற இடம் இவருக்கும் துணையாய் ஆசிரியருக்கும் துணையான விகாசத்தை உடைத்தென்று தோற்றுகிறது.
உகாரம் அகார ஈதி உகாரம் பிராட்டியை சொல்லுகிறது. ஆச்சாரிய கிருத்தியம் மகாரவாச்சனான எம்பெருமானையும் மகாரவா ஜீவனையும் சேர்க்கும் காரியம். அதனால இவருடைய சுரூபத்துக்கு அலர்மேல் மங்கையை சொல்லி அவளோட இவருடைய சுரூபத்துக்கு ஒப்பு சொல்லித்தாகுமா துணைவிடம் இவருக்கும் துணையாய் அஷ்டிதற்கும் துணையான விகாசத்தை கிடைத்தென்று தோற்றுகிறது. எப்பாட்டாலும் கண்ணெடுகு தன்னையை சொல்லுகிறான் தலைவன். கண்ணுக்கு ஒப்பு தேட புக்கால் விஷ்ணுனா சதுரிசோ வீரியே ராமாயணம் சொல்றார் என்கிறபடியே பூர்வ ஆகாரங்களாலே ஒப்பாக பலவத்தையும் பிடித்தால் எல்லாம் கூட ஒப்பாகவத்தோ மாட்டாதோ என்னும்படியே இவைதான் இருப்பது. விஷ்ணுனா சதுரிசோ வீரியே பரத்வமும் வீரிய குணமும் ஒன்றுக்கும் ஒப்பாம் அத்தனை. இப்படி சீலார் குணங்கள் கண்டு அனுபவிக்கப் போகாதே. இங்கு திமுப்பாலே செங்கடநீரை வென்று, கருமையாலே நெய்தலை வென்று, ஓராளும் ஒரு நோக்கும் மாயிருக்கும்படியாய் இருக்கையாலே வேலை வென்று, நோக்கியத்தாலே கயலை வென்று, மொத்தம் ஒப்பாகச் சொல்லும் அவத்தை அடைய புக்கவிடம் புக்கு என்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு. தன்னடையே அழியும் முகத்தை வெல்லுகை வெற்றி குடலோ என்று அழியாத ஆத்மவஸ்துவை அழிப்பதாக கூறாகின்றன. ஆவியின் தன்மை அளவல்லா ஆத்மா என்கிறவுடைய அவர்கள் அடியேன் உள்ளான். அது பேர் விட்ட வஸ்து அச்சேத்யோயம் மதாக்கியோயம் மக்லேத்யோ அசோஷேவதா நித்யா சர்வகத ஸ்தானு இவள் மெல்லியலாக்கை அப்படி என்றார் ஆழ்வார். அப்பேற்பட்ட வஸ்துவை என்ன பண்றார்? மௌத்தியத்தாலே கயல்லை வென்று மொத்தம் ஒப்பாகச் செல்லும் முகத்தை விடையில் மிக்க விடும் ஒக்குவென்று ஆவையின் தன்மையில் பாரிப்பு தன்னிடையே அடிமுகத்தை வெல்லுகை வெற்றி குடலோ என்று அழியாத ஆத்மவஸ்துவை அழிப்பதாகச் சொல்லார் என்றுதான். ஆழ்வார் பாசனம் வந்துதான் ஆத்மாவை உருக்க முடியும். உருக்கி கொண்டிருக்கின்றான் சொல்றார். இவனுடைய அவயவங்கள் அவனையும் கூட மயக்க வல்லம் போலே காணும். அசுர வர்க்கத்தை அழியச் செய்து மகானானவன் தன்னை பாதியும் பெரியனாய் விஸ்மயனீயமான வியாபாரங்களை உடையனாய் இருந்துள்ள பெரிய திருவடியை கருத்தறிந்து நடத்தவல்ல கருடவாகனான ஏத்தத்துக்கு மேலே லக்ஷ்மிபதியான வேத்தத்தை உடையவன் மாதவன். கோவிந்தன் அவளவற்றை கண் கலவியாலே ஆஷ்ரித செல்வனானவன். அந்த சௌரபியம் மேன்மை என்னும்படி திருவதியிலே வந்து சொல்வனானவன் கோவிந்தா காம்பிந்த வீடு கோவிந்தா. 10 அவதாரத்துக்கும் பிரிச்சு சொல்றான். 10 தாத்வர்த்தத்தை சொல்லி கோசப்தத்துக்கு தாத்வர்த்தத்தை சொல்லி 10 அவதாரக்கும் சேர்த்து கோவிந்தன் சொல்றான். கோவிந்தனான வேங்கடத்தை சேர்வதாய் புறம் போரிடத்திலும் பிறந்தாதனா தூவியும் பேடை கொண்டு அழகிய செரிகையுடைய அன்னப்பேடை அத்தோடு ஒத்துள்ளவை. அன்றைக்கே தூவியம் பேடை என்று பெரிய பிராட்டியாரை சொல்லித்தாய் அவளோடு ஒத்துள்ளவள் என்று கருடவாகனன் லக்ஷ்மிபதி என்கிற இவை இப்போது சொல்லுகிறது என்னென்னில் சௌரபியத்தை சொல்ல நினைத்து அது குணமாக கரியானா பரத்வத்தை சொல்லி பின்பு அந்த சௌரபியத்தின் எல்லையிலே வந்து ஆறுகை கண்களாய திருமலர் கண்ணென்கிற விவரேசத்தாலே ஒன்றுக்கொன்று ஒப்பாங்கிருப்பன இரண்டு பூக்களாய் கண்களாய துணமலரின் வாரிப்பு காவியும் என தொடங்கி அளவல்ல பாரிப்பு என்ற முறையும் இத்தால் சுவாபதேசம் என்ன திருமதியிலே வந்து நிற்கிற அவனுடைய சீர்குணத்திலே விமூடனாயிருக்கிற ஆழ்வாரடி போக்தாக்கள் அளவெல்லாம் என்று வைஷ்ணவர்கள் சொல்லுகிற பாசுரத்தை பார்ஸ்வத்தர் பாசுரத்தாலே அனுபவிக்கிறார். ஆம், ஆழ்வாரடி என்ன பண்றது? சடகோபன் சடம் என்கிற கெட்ட காத்தை அஜ்ஞானத்தை போக்கும்படியாக. அதுதான் ஷட்டாரி எல்லாருக்கும் இருக்கிறார். கோவில்ல போன ஷட்டாரி அது ஆழ்வாருடைய ஞானம். யார் கொடுத்தது? என்பதுதான் கொடுத்தது. ஆகையினாலே ஆழ்வாரடி போக்தாக்கள் அளவல்லா இந்த வைஷ்ணவர்கள் சொல்லுகிற பாசுரத்தை பார்ஸ்வத்தர் பாசுரத்தால் அனுபவிக்கிறார். தான் அதுக்கெல்லாம் ஷட்டாரி ஷட்டாரி ஓடுகிறார். காரணம் அஜ்ஞானம் போகணும். அஸ்மன் பிரதமாரம்பாம் யதிசேகர மத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.